குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பதிமூணாம் பாடல். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். தமிழ் வளர்க்கும் மூதாட்டி ஔவையைப் பற்றி ஒரு பழமொழி சொல்வார்கள். கம்பன் காசுக்கு பாடுவான், ஔவை கூழுக்குப் பாடுவாள் என்பது பழமொழி. அத்தகைய ஔவை பாட்டி பல இடங்கள் அலைந்து பசியுடன் நாவல் பழ மரத்தடியில் தங்குகிறார். தமிழ்ப் பழமான ஔவைக்கு நாவற்பழம் தர விரும்புகிறான் முருகன். அத்துடன் பல ஊர்களில் வாழும் பாமர மக்கள் எல்லாம் ஔவையாரை புகழ்ந்து புகழ்ந்து பேசியதால் அவருக்கு சற்று கர்வம் உண்டு. அதனை சமன்படுத்த சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு ஔவையின் அறிவுக்கு சவால் விட்டு பசி போக்கினான். நாட்டில் உள்ள மக்கள் அனைவரின் பசிப்பிணி போக்க அருள் நலம் கொண்டவன் அவன். பின்னர் கழுகுகள், காக்கைகள், பேய்களும் பசிப்பிணி கொண்டு அலைந்தன. அவற்றின் பசிப்பிணியை போக்க அரக்கர்கள் படையையும் அவர்கள் உடன் வந்த தளபதிகளையும் கொன்று இரத்த ஆறு ஓடச் செய்கிறான். அவற்றை பெரிய அலகுகளைக் கொண்ட கழுகுகள் எல்லாம் உண்டு அதுபோல விருந்து உண்பதில்லை என்று உண்டு மகிழ்ந்தன. அருள் நோக்கம் கொண்ட திருத்தணி முருகன் ஔவை போன்ற அருட்செல்வர்களுக்கும் பிணங்களை உண்டு வாழும் கொடிய உயிரினங்களுக்கும் கூட அருள் செய்தான். வேலும் மயிலும் துணை.